எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் கமெண்ட்டில் ஒருத்தவங்க டவுட் கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாட் பிடிக்கிறது சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. அதாவது ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கணும், ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கணுன்றதை கேட்டிருக்காங்க. அவங்க அகலமாக இல்லை உயரமாக கேட்டது தெரியல, நான் ரெண்டுமே சொல்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 36 இன்ச்சு ப்ளவுஸோட பேட்டர்ன் இது. இதில் எந்த அளவு டாட் பிடிக்கணும்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உயரம் 14 இன்ச்சு, மொத்த உயரம் ப்ளவுஸோட உயரம் 14 இன்ச்சு. இந்த 14 இன்ச்சு உயரத்துக்கு எந்த அளவுக்கு டாட் பிடிக்கணும் பாருங்கள். ஹைட்டு நம்ம மிடில் செஸ்ட் எவ்வளோன்றதை கண்டுபிடிக்கணும் பாருங்கள். மிடில் செஸ்ட்டு 9. இந்த 9க்கு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கேன். இந்த 9 இன்ச்சை மையப்படுத்தி பாருங்கள். இங்கே இங்கேருந்து ஒரு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு இன்ச்சு, நீங்கள் இந்த மாதிரி சென்டரில் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம நார்மலாக வைக்கணும்னா இப்படி தான் வைக்கணும். ஒரு இன்ச் அளவு கேப் விட்டு இந்த சென்டர் டாட்லேருந்து நீங்கள் புள்ளியை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே எந்த அளவுக்கு நம்ம இந்த முன்பக்க ஷேப் உயரம் இறக்கியிருக்கோமோ நீங்கள் அங்கேருந்து கணக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ ஹைட்டாக இருந்ததுன்னா இப்போ 14 இன்ச்சுக்கு எவ்வளோ வருதுன்னா 3 இன்ச்சு உங்களுக்கு டாட்டோட உயரம் வருது. இப்போ அகலம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவுலேருந்து இடுப்பு சுற்றளவை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா வர ஆன்சரை வச்சு தான் நீங்கள் ரெண்டாக பிரித்து நீங்கள் போடணும். இதில் 36 மார்பு சுற்றளவு, 28 இடுப்போட சுற்றளவு. அதை இடுப்பு சுற்றளவு மைனஸ் பண்ணால் 6 இன்ச்சு வருது. இப்போ 6 இன்ச்சை ரெண்டால் வகுத்தா 3 இன்ச்சு. இந்த 3 இன்ச்சை தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இந்த 3 இன்ச்சை 1.5 1.5 இன்ச்சாக நான் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் நீங்கள் எடுக்கணும். ஹைட்டாக இருந்தாலும் ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் இந்த சென்டர் டாட் பகுதியை மையமாக வச்சு தான் எடுக்கணும். நீங்கள் இது நார்மலாக வைக்கிறது. நீங்கள் ஷேப் கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் 3/4 இன்ச்சில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா இந்த 1 இன்ச்சு 1.25 இன்ச்சாக கூட குறைச்சிக்கலாம். இது ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு. இது 32 சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு தான் உயரம். இது 12 இன்ச்சு உயரம் உள்ள ப்ளவுஸுக்கு எப்படி டாட் எடுத்திருக்கோம் பாருங்கள். இது சென்டர் டாட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், மிடில் செஸ்ட்டோட அளவு 8 இன்ச்சு. இந்த 8 இன்ச்சு சென்டர் பண்ணி தான் நான் அதையும் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இது நார்மலாக வைக்கிறது. நீங்கள் வந்து உங்களோட ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஷேப் அதிகமாக வேணும், ஷார்ப்பாக வேணும்னா ஏற்றிக்கலாம் ஒரு அரை இன்ச்சு. இல்லை வேணாம் டாட்டோட அந்த ஷேப் கம்மியாக இருக்கணும்னா ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் இறக்கிக்கலாம். இது நார்மல். நீங்கள் இந்த 1 இன்ச்சை வந்து மெயினாக வச்சு நீங்கள் டாட்டை பிடிச்சிக்கலாம். இதில் அளவு இவ்வளோ தான் அவ்வளோதான் கிடையாது. ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி சென்டர் டாட்லேருந்து தான் நீங்கள் பிரிக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.